அனைவருக்கும் வணக்கம். Broccoli என்ற வெஜிடபிள் முட்டைக்கோஸ் மற்றும் காலிஃப்ளவர் குடும்பத்தைச் சேர்ந்தது. இது பச்சை பூக்கோசு என்றும் அழைக்கப்படுகிறது. உலகிலேயே அதிகமான சத்துள்ள காய்கறிகளில் ஒன்றாக Broccoli கருதப்படுகிறது. இதில் வைட்டமின்கள் A, B2, B6, C, E, K மற்றும் கால்சியம், பாஸ்பரஸ், மங்கனீசு, தாமிரம், பொட்டாசியம் போன்ற மினரல்களும் உள்ளன. Broccoli மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது, நினைவாற்றலை அதிகரிக்கிறது, அல்சைமர் என்ற ஞாபக மறதி நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது, மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஆகியவை வராமல் பார்த்து கொள்கிறது. Broccoli யில் உள்ள நார்ச்சத்து கெட்ட கொழுப்பை குறைத்து நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்கிறது. இதனால் இதய நோய்கள் வராமல் தடுத்து இதயத்தை பாதுகாக்கிறது. இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொண்டு இரத்த அழுத்த நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. Broccoli இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைப்பதற்கு உதவுகிறது. எனவே இது நீரிழிவு நோயாளிகளுக்கு மிக முக்கியமான உணவாகும். Broccoli யில் கால்சியம் அதிகமாக உள்ளதால் அது பற்கள் மற்றும் எலும்புகளை வலுவாக்குகிறது. இதில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் அனைத்து நரம்புகளையும் பாதுகாத்து நரம்பு மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. தலை முடி உதிராமல் பார்த்து கொண்டு முடி நன்கு வளர உதவுகிறது. Broccoli யில் நார்ச்சத்து அதிகமாகவும் கலோரிகள் குறைவாகவும் உள்ளது. அதனால் உடல் எடையை குறைத்து உடல் எடை சீராக இருக்குமாறு பார்த்து கொள்கிறது. உண்ட உணவு நன்றாக ஜீரணமாக உதவுகிறது. ஜீரண மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. மலச்சிக்கல் ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. உடலின் எந்த பகுதியிலும் வீக்கம் வராமல் பார்த்து கொள்கிறது. Broccoli நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தொற்று நோய்கள் தாக்காமல் பாதுகாக்கிறது. வயது அதிகரிக்கும் போது கண் புரை போன்ற கண் நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. கண் பார்வையை மேம்படுத்துகிறது. Broccoli யை சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் தாக்காது. Broccoli சரும பிரச்சனைகள் வராமல் பார்த்து கொள்கிறது. தோல் பளபளப்பாக இருக்கவும் முகம் பொலிவுடன் இருக்கவும் உதவுகிறது. இத்தகைய சத்துக்கள் நிறைந்த Broccoli யை எண்ணெயில் பொரித்து உண்ணக்கூடாது. எண்ணெயில் பொரித்தால் அதனுடைய சத்துக்கள் போய்விடும். எனவே இதை ஆவியில் வேக வைத்து சாப்பிட வேண்டும். அல்லது பச்சையாகவும் சாப்பிடலாம். Broccoli யை நமது உணவில் சேர்த்து தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் நமது உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருப்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.